இப்போ எங்கால வந்தோம்னா நிறைய படகுகள் நிற்கிது பாருங்க. போட்டுகள்லாம் நிறைய நிற்கிது, எக்கச்சக்கமாக நிற்கிது. விலை கூடவா இல்லை விலை குறைஞ்சிருக்கும்?
மீன் இப்போ விலை கூட தட்டுப்பாடு தானே சரியா?
விலை கூட.
மீன் விலை கூட.
என்னதான் இந்த காற்று தாலையா
டேய் இருந்துட்டா டேய், இப்போ ஒரு டிப்பர் வந்திருந்தா என்ன எல்லாம் மேட்ரா?
ஏற்றி இருக்கு. பெரிய மீன் என்ன மீன்?
அது சீலா.
சீலா.
ம் அது உங்களுக்கு அப்படியே அஞ்சு கிலோவோட இருக்குது.
என்ன விலை வரும் அப்படியே? ஆ
கிலோ ஆயிரத்தி ரூபா அப்படி ஆறாயிரம் கிலோக்கு.
ஆறாயிரம் ரூபாய் கிடக்கு.
ம்
இதே கயல் மீன்ன்றது இந்த பெஸ்ட் மீன் காக்கதீவில்.
ஆ பார்க்கறதுல வந்து என்ன விலை வரும் கிலோ?
ஆ இதோ இது கிலோவுக்கு இல்லை பங்கா தான் கொடுக்குறோம் நாங்கள்.
ஓ பங்கா தாங்க. பங்கண்டா என்ன மாதிரி என்ன
பங்காண்டா ஒரு
இது சைஸுக்கு ஏற்ற விலை இருக்குது, ரேட்டு.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி?
கம்பெனி மீன் இது, எக்ஸ்போர்ட் மீன்.
ஓ ஆ ஓகே. பெரிய சைஸ் என்ன பெரிய கொஞ்சம் கூட இருக்கு,
ஓ, இப்போ அரை கிலோவுக்கு மேலே ஒரு கிலோ, ஒரு கிலோவுக்கு மேலே ஒரு கிலோ.
ஒரு விலையா இருக்கு. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலிக்காண்டி எங்கே வந்தாங்கன்னா சாவல்கட்டு துறைமுகத்துக்கு வந்தாங்க. இப்போ இது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னால் காரைநகர் வீதி, காரைநகர் வீதி என்று பார்த்தோம்னா அங்கால ஓட்டு மரம், யாழ்ப்பாணம் அஞ்சு சந்தி ஓட்டு மரத்தால் அப்படியே வந்து கார்னருக்கு போகிற ரோட்டு, அதாவது வட்டுக்கோட்டை சந்தியால் கார்னருக்கு போகிற ரோட்டில் சாவல்கட்டு துறைமுகம் இருக்குது. இதில் வந்து காலம்புறையிலே மீன்கள் வியாபாரம் நடக்கிற, பிடிச்சு கூறல் முறையில் வாங்கி அங்கால விற்கிற சந்தையெல்லாம் இருக்கிறது. அதே மாதிரி பின்னேரத்துலேயும் வந்து சந்தைகள் இருக்கிற, குறிப்பாக ஒரு நாலு மணிலேருந்து சந்தை ஆரம்பமாகும்னு சொல்லியிருந்தேன். நான் அதை விசாரிச்சிருந்தேன். நான் அதை நாங்கள் பார்க்க வந்த நாங்கள் இப்போ நேரம் வந்து சரியாக வந்து ஆறு மணி, ஆறு மணிக்கு தான் நாங்கள் இந்த காணொலி எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் பின்னால் ஆட்கள் நிற்கிறோம். வேலைக்கு போட்டு வர்ற ஆட்கள் வந்து இப்போ வாங்கி கொண்டு போகிற ஆட்கள் இருப்பினா வேலைக்கு போட்டு வேலைக்கு அப்படியே வாங்கி கொண்டு போனாங்க. நாங்கள் இரவு சாப்பாடு பாய்க்கலாம், இல்லாட்டி நாளையான சாப்பாடு தேவையான சமைச்சு வச்சுட்டு போகிறதா இருக்கலாம். வேலையை போகாமல் சமைச்சு வச்சுட்டு போக அப்படி வாங்கி கொண்டு போகிறாங்க தான் நின்று வாங்கி கொண்டு போய் நம்ம நிறைய மக்கள் வந்து கொண்டு இருப்பேன். போக போக டைம் போக போக நிறைய ஆட்கள் வந்து வாங்கி கொண்டு இருப்போம். நாங்கள் இதால் போய் வரைக்கும் பார்க்குறோம். நாங்கள் அதான் அப்படி நாங்கள் காட்டிக்கொள்வோம். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் இந்த சந்தை அப்படி ஒன்று இருக்காண்டு. அதே மாதிரி வெளியூரில் என்ன மாதிரி சந்தை இருக்குன்னு தெரியல, பின்னர் சந்தையில் என்ன மாதிரி எனக்கு தெரியல. மெயினாக இங்கே இதுக்கு வந்து மெயினாக இந்த சந்தை இருக்குன்னு எனக்கு தெரியும். அதால் உங்களுக்கு காட்டிக்கொள்ளலான்னு வந்தால் நீங்களும் பார்த்துட்டு வேணுமென்னா வந்து வாங்கிக்கொள்ளலாம். மற்ற நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்க்குறீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க நாங்கள் சந்தைக்கு போவோம். நாங்கள் இப்போ வந்து சாவல்கட்டு துறைமுகத்தில் நிற்கிறோம். நாங்கள் இதான் சாவல்கட்டு துறைமுகம். நீங்கள் அதில் போட் அதில் நான் அப்புறம் ஒருக்கா காட்டிக்கொள்ளணும் உங்களுக்கு. எங்களை பார்த்தீங்கன்னா நான் உங்களை போட் காட்டுன்னு சொல்லியிருந்தேன்னா பாருங்க, சாவல்கட்டு துறைமுகம் அன்புடன் வரவேற்கிறது, கார்னர் வீதி யாழ்ப்பாணம். அங்கால ஒரு சந்தை இருக்குது, காக்கதீவு சந்தை. இது வந்து சாவல்கட்டு சந்தை. இந்த சந்தைக்கு தான் நாங்கள் வீடியோக்கு வந்துருந்தாங்க. இப்போ எங்கால வந்தோம்னா நிறைய படகுகள் நிற்கிது பாருங்க. போட்டுகள்லாம் நிறைய நிற்கிது, எக்கச்சக்கமாக நிற்கிது. இப்போ எல்லாம் விலைகள் எல்லாம் சீர் பண்ணி கொண்டிருக்கணும். அப்படி இங்கால பார்த்தோம்னா இது கூறல் தான் நடக்கிற சந்தை. சந்தைக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ ஆக்கள் உத்தரம் இல்லை, சந்தைக்குள்ளே போய் பார்ப்போம். சும்மா நல்ல பெரிய சந்தை தான். அங்கால வந்து இப்போ வெளியில் வச்சு விற்று கொண்டிருக்கணும். இது வந்து இப்போ உள்ளே வந்து ஆக்கள் உத்தரம் இல்லை, சும்மா நாங்கள் உள்ளே போய் என்னென்னு இருக்கா பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இதான் கூறல். இப்போ இதில் ஏற்கனவே நான் காணொலி ஒன்று போட்டிருப்பேன். இப்போ எத்தனை மாதத்துக்கு முதல்ல தெரியல, காணொலி ஒன்று போட்டிருப்பேன். இதில் கொண்டு வந்து பிடிச்சி கொண்டு வந்து இதில் கொட்டிட்டு கூறலை வைப்பினோம். அங்கால ஒரு கட்டடம் இருக்குது. அது வந்து ஆக்கள் இங்கேருந்து வாங்கி கொண்டு வியாபாரி மாதிரி வாங்கி கொண்டு அங்கால விற்கிற சந்தை. இப்போ சும்மா நோமலா இதுக்கு அது இது கூறல் முறை, அது நோமலா விற்கிற சந்தை. இப்போ வெளியில் விற்கிற மாதிரி நாங்கள் உள்ளே வச்சு விடியலை வைப்பினோம். நீங்கள் வந்து பார்த்து வாங்கலாம். சரி, நாங்கள் இப்போ போய் என்ன செய்ய போகிறோம்னா முன்னுக்கு இருக்கிறாங்க ஆக்கள் இருக்கிறவங்க பாருங்க, வியாபாரி மாதிரி அவர்கிட்ட கழிச்சு என்ன மாதிரி விலை கழிப்பு என்ன நிலவரம் போகுது அதெல்லாம் கேட்க போகிறோம். ஓகே, வாங்க போ. வணக்கம் அண்ணா, உங்க பேர்?
ஓ சொல்லுங்க.
அஜய் இங்க ஒரு வருஷம் தான் அனுப்பாம தான்.
எவ்வளோ காலமா இங்கே வியாபாரம் செய்றீங்க? இப்பதான் வந்து. ஓகே, இப்போ விலைகள் சொல்லுவீங்களா?
ம்.
இது என்ன மீன்?
ஓ இது எழுரு.
கிளறு. என்ன விலை வரும்?
இது என்ன ரெண்டு ஒரு எழுநூறுவாய் போடும்.
ரெண்டு சேர்த்து எழுநூறுவா வரும்.
ம் ரெண்டு சேர்த்து எழுநூறு.
விலை குறை வேணாம். இது இது என்ன மீன்?
ம். இது முரல்.
முரல் மீன். நல்ல பெருசா இருக்கு. என்ன என்ன விலை வரும்?
ஓ இது கிலோ ஆயிரத்தி இருநூறுவா.
கிலோ ஆயிரத்தி இருநூறுவா. இப்போ மீன் என்ன விலை? விலை கூடவா இல்லை விலை குறைஞ்சிருக்கும்?
மீன் இப்போ விலை கூட, தட்டுப்பாடு தானே சரியா?
விலை கூட.
மீன் விலை கூட.
என்ன இந்த காற்று தாலையா?
காத்தன்ல மீன் பிடிபாடு சீசன் குறை.
சீசன் குறைவு. ஆ ஓகே. இது என்ன பெரிய raal என்ன?
இது ரோலர் raal, அது kallundai இறால்ன்றது, அது கொஞ்சம் டேஸ்ட் கூட.
அங்கே தொங்கல்ல இருக்கிறது kallundai raal.
ஓ kallundai raal.
ஆ okay. அது என்ன விலை kallundai raal?
ம். அது கிலோ ரெண்டாயிரம். அது இது ஆயிரத்தி அறநூறுவா.
கிலோ ரெண்டாயிரம். இது ரோலரா? ஆயிரத்தி இரநூறுவா. ஓகே, அதான் டேஸ்ட்டாக இருக்கும் எனக்கு kallundai raal தான்.
ஓ ஓ சின்ன raal இது இப்படி ஆயிரம் விற்கிறோம்.
இந்த சின்னரா
கிலோ ஆயிரத்தி இருநூறுவா.
கிலோ ஆயிரத்தி இரநூறுவா வரும். இப்படி எவ்வளோத்தையும் எடுத்தா ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா வரும்.
இப்படி ஆயிரம்.
nandu என்ன விலை? நீலக்கால் nandu என்ன?
ஓ இது நீலக்கால் nandu.
இது என்ன விலை வரும் இந்த nandu?
இது இந்த nandu ஆயிரத்தி அறநூறுவா கிலோ.
ஆயிரத்தி இரநூறுவா கிலோ வரும். அங்கால அந்த மீன்?
இதே கயல் மீன்ன்றது இந்த பெஸ்ட் மீன் காக்கதீவில்.
ஆ பார்க்கறதுல என்ன விலை வரும் கிலோ?
ஆ இது இதோ இது கிலோ கிலோ பங்கா தான் கொடுக்குறோம் நாங்கள்.
ஓ பங்கா தாங்க. பங்கண்டா என்ன மாதிரி என்ன?
பங்காண்டா ஒரு மீன் எங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி நானூறுவா முடி.
ஆ ஒரு பங்கு ஒரு மீன் ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி நானூறுவா முடியும்.
ஓ
அங்கே மற்றது அந்த மீன் விலை மீன்.
அது புலா மீன்.
விலை மீன் என்ன மாதிரி என்ன விலை வரும்?
ஆ புலா மீன் பங்கு ஆயிரத்தி அஞ்சூறுவா.
பங்கு ஆயிரத்தி அஞ்சூறுவா.
ஓ kanavai கிலோ ஆயிரத்தி அறநூறுவா.
kanavai என்ன விலை? ஆயிரத்தி இரநூறுவா.
அண்ணா.
ஓகே, நன்றி அண்ணா.
ஓ.
ஓகே. வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம்.
இது என்ன மீன்?
இது புளித்தலை.
புளித்தல் என்றா இதுக்கு என்ன என்ன செய்யலாம்? குழம்புகளை வைக்கிறது போய்க்கலாம்.
குழம்பு வைக்கலாம், பொரிக்கலாம்.
அந்த புளி மாதிரி சேப்பில் இருக்கேன் அதான். ஆ ஓகே.
ஆ ஊறா மாதிரி.
என்ன விலை வரும்?
இது ரெண்டு அஞ்சூறுரூவா.
ரெண்டு அஞ்சூறு ரூபா.
ஆ ஊ ஊசி kanavai.
இது kanavai ஓட்டு கணவாயா இல்லாடி ஊசி kanavai? எது நல்லா இருக்கும் ஐயா?
ஆ ஊசி kanavai நல்லது.
ஓட்டு கணவாயா ஊசி நல்லா இருக்கும்? ஊசி நல்லா இருக்கு.
நல்லது.
என்ன விலை வரும் கிலோ?
இது கிலோ ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா போட்டு ரெண்டாயிரம் ரூபா விற்கிறோம்.
ரெண்டாயிரம் ரூபா விற்கிறீங்க. இது ஓட்டு கணவாயா இருந்தா
ஓட்டு kanavai ஆயிரத்தி அஞ்சூறு.
ஆயிரத்தி அஞ்சூறு. அது விலை குறைவு.
அது விலை கூட, அது விலை கூட.
ஆ அது வாங்குற கிழமை இதாக இருக்கும் என்ன? வேற nandu என்ன மாதிரி? nandu என்ன விலை?
ரெண்டு அஞ்சூறுரூவா.
nandu இது சின்ன nandu என்ன?
ஆ சின்ன
மீன் என்னென்ன மீன் இருக்கு?
இது அகடு, இது சீலா, இது சூற மீன், அதை ஒட்டி ஊரா.
ஓகே. இதில் என்ன மாதிரி என்னென்ன விலை வரும்?
அதை எண்ணூறுரூவா, இது எழுநூறுரூவா, இது அஞ்சூறுரூவா.
ஆ அஞ்சூறுபா. ஓகே. வேறு என்ன மாதிரி இப்போ மீன் பிடியெல்லாம் என்ன மாதிரி போகுது?
இப்போ குறைவு. இனி அடுத்த மாதம் மீன் மலிக்கும். ஆ மலிக்கும்.
அடுத்த மாதிரி மாதிரி இப்போ மீன் பிடி விடுறது குறைவு வேணே, அதால விலை கூட வருது தானே.
இப்போ முழு குறைவு குறைவு. ம் சரி.
ஓகே, நன்றி ஐயா. ஓகே, எங்கே அண்ணன் நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா.
வணக்கம் சொல்லுங்கள்.
உங்களோட பெயர்?
பேர் வந்து செல்லா.
எவ்வளோ காலமா இங்கே வியாபாரம் செய்றீங்க?
இங்கே வியாபாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம்.
எட்டு வருஷமா செய்றீங்க. ஓகே. என்ன மாதிரி இப்போ மீன்கள் என்ன விலையில் போகுது?
மீன் ஒரு ஒரு டைமுக்கு ஒரு ரேட் போகும்.
ஓகே. இப்போ கூடவா என்ன குறைவா இருக்கா?
இப்போ மீன் கொஞ்சம் குறைவு தான்.
குறைவா இருக்கு.
சீசன் ஆஃப் சீசன் இங்கால.
ஆஃப் சீசனா.
ஓ இது முரல் வந்து
இது என்ன மீன் அண்ணா? முறை என்ன மாதிரி என்ன விலை போகும் கிலோ?
இது கிலோ ஒரு ஆயிரம் எண்ணூறு அப்படி போகும்.
அப்படி போகும்.
ஓ இது கலவா.
இது இந்த மீன் கிலோவா? இது என்ன மாதிரி என்ன விலை போகும்?
இது சைஸுக்கு ஏற்ற விலை இருக்குது, ரேட்டு.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
கம்பெனி மீன் இது, எக்ஸ்போர்ட் மீன்.
ஓ ஆ ஓகே. பெரிய சைஸ் இருந்தால் பெரிய கொஞ்சம் கூட இருக்கு,
ஓ இப்போ அரை கிலோவுக்கு மேலே ஒரு கிலோ, ஒரு கிலோவுக்கு மேலே ஒரு கிலோ, அஞ்சு கிலோவுக்கு மேலே, பத்து கிலோவுக்கு மேலே, பதினஞ்சு கிலோவுக்கு மேலே ஒரு ஒரு கிலோ கிலோவுக்கு ஏற்ற மாதிரி விலை ரேட்டு.
ஒரு விலையாக இருக்கு. ஆ ஓகே. அதுக்கேற்ற மாதிரி விலை வரும். ஓகே. இது
இது பாறை, செங்கடா பாறைன்றது நல்ல பாறை.
ஆ ஓகே. லைட் அந்த கண்ணாடி இது மாதிரி இருக்குமே.
இல்லை இல்லை, செங்கடா பாறை நல்ல பாறை.
நல்ல பாறை. ஓகே.
ஓ இது இப்போ கிலோ இது வந்து இப்போ இது கொஞ்சம் ரேட்டாக தான் போகுது.
இது என்ன விலை வரும்?
இது ஆயிரத்தி எண்ணூறுவாய்க்கு வரைக்கும் கிலோ போகுது.
ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் போகுது.
ஓ, இது இதை ஓட்டுக்கணுவா?
ஓகே. மற்ற இது ஊசி kanavai என்ன? ஓட்டு kanavai. ஓட்டு kanavai என்ன விலை வரும்?
இது ஒரு ஆயிரத்தி இருநூறுவா ஆயிரத்தி நூறுரூவா போகும்.
அந்த விலை வரும். ஊசி kanavai
உஸ்கனோ இப்போ ரெண்டாயிரம் வரைக்கும் போகுது.
ரெண்டாயிரம் வரைக்கும் போகுது. அதான் நல்ல இதுன்னு சொல்கிறேன்.
ஓ, சீசன் டைம் என்றால் ஆயிரம்.
raal
இது இப்போ raal ஆயிரத்தி ஐநூறுரூவா போகுது.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போகுது. ஓகே. இல்லை வந்து சின்ன raal இல்லை, எல்லாம் பெருசாக இருக்குன்னு.
பெருசாக இருக்கும் சின்னதாக.
nandu?
nandu இதுவா?
ஓ
இது வந்து ஒன் ஹண்ட்ரட் ஆயிரத்தி எண்ணூறுரூவா ரெண்டாயிரம் வரைக்கும் போகுது.
ஆ ஓகே. மேடம் அந்த பெருநண்டு இருக்கு.
இது பெருநண்டு அந்த பெட்டிக்கு இருக்கு பாருங்க.
பெருநண்டு.
அதுக்கு நண்டை கொண்டு வந்து காட்டுறா.
ஆ ஓகே. அங்கே அது என்ன விலை வரும்?
அது ஒரு கிரேடிங் ஏற்ற மாதிரி இருக்கும். கிராமுக்கு ஏற்ற மாதிரி விலை போகும்.
அதுக்கு ஏற்ற மாதிரி போகுமா?
ஒவ்வொரு நாலு முந்நூறு கிராமுக்கு மேலே ஒரு விலை, நானூறு கிராமுக்கு மேலே ஒரு விலை, அப்படி தொள்ளாயிரம் கிராமுக்கு மேலே ஒரு விலை, அப்படி ஒரு ரேட்டுக்கு ஒரு விலை.
அதுக்கு ஆ அதுவும் ஏற்றுமதி பாய்க்கிறேன்.
அதை எக்ஸ்போர்ட்.
மற்ற இப்போ இது இங்கே விடியவும் நடக்குமே சந்தை என்ன?
ஓ, காலையில் ஆறு மணிலேருந்து.
கூறல் கூறல் நடக்கும் இங்கே மற்ற சந்தை என்ன? ஓகே, நன்றி அண்ணா. சரி, ஓகே. எங்கால வரேன்னு நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா, உங்கள் பெயர்?
வணக்கம். சாசு.
ஓகே. இது என்ன மீன் அண்ணா? இது பாறைக்குட்டி.
இது பாறைக்குட்டி.
என்ன விலை வரும் இது விலை?
இது எவ்வளோ அப்படியே போகிறோம்டா ஒரு அஞ்சூறுரூவா போடலாம்.
அஞ்சூறு நானூறுரூவாய் போடலாம்.
நான் கடைசி நானூறுரூவா போடலாம்.
ஓகே. மற்ற நீங்கள் ஒரு நாள் இதுவே வச்சிருப்பீங்களா மீன்கள்?
இருந்து இருந்துட்டு வருவேன்.
இருந்து எடுத்துட்டு வருவீங்களா? ஓகே. மற்ற இப்போ ச இங்கே பின்னேரம் என்ன டைம்? ஒரு சந்தை ஆறு நாலு மணி நாலு மணிக்கு வரும்.
நாலு மணிக்கு நாலு மணி
எத்தனை மணிக்கு முடியும்?
அது முடிகிறது ஒரு எட்டு மணி ஏழரை அப்படி
எட்டு மணி அந்த முடிய முடிய ஆக்கள் போய் கொண்டிருக்கேன்.
அப்படி அப்படி வியாபாரி போவாங்க.
ஓகே. மற்ற இது திரளி மீனா?
இது திரளியா?
என்ன விலை வரும்?
திரளி இப்படி எடுங்க. ஒன்றரை கிலோ திரளி அஞ்சூறுரூவா.
இது ஒன்றரை கிலோ அஞ்சூறுரூவா வரும்.
அஞ்சூறுரூவா அஞ்சூறுரூவாங்க எல்லாம் பிரிச்சு வச்சு.
ஓகே. இதுவும் அதே தான் திரளி என்ன? பிடிச்சு வச்சுக்கிறீங்க என்ன ஒரே திரளி. இது என்ன மீன் என்ன?
இது கலரு
கழுறு மீனா? இது அந்த இதுதானே அந்த மீன் முன்னுக்கு மீசை இருக்கிறது என்ன?
மீசை.
ஓகே. இது என்ன விலை வரும்?
இது சும்மா கேட்குற விலைக்கு கொடுக்கலாம். இருநூறு இருந்தாலும் சரி, நூற்றி ஐம்பது.
அது ஆ அதுக்கு ஏற்ற மாதிரி. ஆ ஓகே, அதுக்கு ஏற்ற மாதிரி. nandu நீலக்கால் nandu?
இது வந்து நீலங்கள் வந்து வந்து இது பன்னெண்டுன்றது.
ஆ
இது வந்து கொம்பனி விலையே ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரமா? இது
நாங்கள் சில நேரம் ஆயிரத்தி அஞ்சூறு அமைப்போம், ரெண்டாயிரம் அமைப்போம்.
ரெண்டாயிரம். ஓகே. ஆ இதெல்லாம் அந்த ஏற்றுற என்ன nandu?
ஓ, ஏற்று நண்டு.
ஓகே. இது அந்த பெருநண்டு சொல்கிறேன் என்ன?
இது பெருநண்டு இல்லை, இது வெள்ளை nandu.
வெள்ளை ஆ வெள்ளை nandu. ஓகே, அந்த வெள்ளை பச்சை கலரில் இருக்கும்.
பெருநண்டு பச்சை கலரில் அடாது.
ஓகே ஓகே, நன்றி அண்ணா.
ஆமாம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சந்தை இருக்குது பாருங்க. ஆட்கள் வந்து வாங்கி கொண்டிருக்கணும், நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டிருக்கணும். இப்போ இந்த சந்தை எங்கே இருக்குன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதாவது வந்து இந்த ரோட்டில் வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் ஓட்டுமடம் அப்படியே வருவோம். அங்கே அஞ்சு சந்தி அந்த ஓட்டுமடத்தால் வருவோம். அப்படியே வந்து இங்கால பார்த்தோம்னா அப்படியே வட்டுக்கோட்டை சந்தி kallundai வழியெல்லாம் தாண்டி வட்டுக்கோட்டை சந்திக்கு போகிறது. அதில் போய்க்க தான் இதில் சந்தை இருக்குது. இப்போ இந்த வேலைக்கு போட்டு முடிஞ்சு வர்றார்கள் எல்லாம் நின்று வாங்கி கொண்டு போய் இப்போ சில நேரம் இரவு சமையல்களுக்கு பாவிக்கலாம். இல்லாட்டிக்கு வந்து கொண்டு வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு விடிய சமைச்சிட்டு வேலைக்கு போகிறது அப்படி நிறைய இதில் பாவிக்கிறது. பின்னேரத்தில் இங்கே தான் கூட ஆட்கள் நிற்கிற சந்தையில். இப்போ சந்தை பின்னேற சந்தையில் நிறைய இருக்கலாம், எனக்கு தெரியலை எங்கெங்கே இருக்குன்னெல்லாம் தெரியலை, அதில் சொல்ல தெரியலை எனக்கு. ஆனால் இங்கே வந்து நிறைய பேர் நிற்கிறவர், நிறைய ஆட்கள் இன்னும் கொஞ்சம் போக போக ஆட்கள் வந்து வந்து வாங்கி கொண்டு போயினோம். அதுதான் உங்களுக்கு காட்டிக்கொள்ளான்னு வந்து நாங்கள். நீங்களும் இங்கே வந்து பார்த்துட்டு நீங்கள் இங்கே வந்து வந்து வாங்குறாண்டா நீங்களும் வந்து வாங்கிக்கொள்ளலாம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம், சொல்லுங்க. என்ன பேர் பிரதீபன்.
இப்போ இங்கே என்ன மாதிரி இப்போ மீன் என்ன விலைகள் போகுதுண்ணா? இப்போ கூடவா குறைவா?
இப்போ மீன் வச்சு குறைவு. இனி ஒரு ரெண்டு மாதத்துக்கு குறைவு தான் இல்லை மீன் வரும்.
ரெண்டு மாதம்.
மழை காலங்கள்லாம் கொஞ்சம் ஆ இப்போ கொஞ்சம் பற்றாக்குறை, கொஞ்சம் இறால்லாம் கொஞ்சம் வருது.
இப்போ இந்த மீன் என்ன படுறது குறைவா இருக்கு தானே?
இப்போ இறால்லாம் அதுவும் ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு கிலோ போகுது.
ஆ ஓகே. ஆ ஓகே.
சின்ன இறாலண்டா வெள்ளை இறாலண்டா அது ஒரு ஆயிரத்தி நூறு ஆயிரம்.
அந்த விலையில்.
அது கொஞ்சம் இப்போ raal கொஞ்சம் படுது. அந்த raal இப்போ எண்ணூற்றம்பது ரூபாய் கிட்ட குறையுது.
ஆ ஓகே.
மணிக்கார எடுக்கிறது அந்த விலை வியாபாரம் கொடுக்குறது ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு அப்படி.
அந்த விலை. ஓகே. மற்ற இப்போ பொதுவாக இப்போ இங்கே மலிவண்டு சொல்கிறதானே என்னத்துக்காண்டி?
பின்னேரம் நலிவண்டா நீ பின்னேற அடி வேலையில் போய் நம்ம போனால் கொஞ்சம் மீன்கள் வரும்.
வேற
பிராலி அளவுகள் பெரிய நல்ல மீன் இல்லை. பாறை எல்லாம் இப்படியே தான் மாறுது.
ஆ ஓகே.
சில எல்லாம் இப்படியே தான் மாறுது. ரெண்டா கிலோ ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி.
ஆ ஓகே.
இப்போ வெளிநாட்டு பாட்டி வந்து நிற்குதானே இப்போ அவையில கண்டா இப்போ கொஞ்சம் கூடுதலாக கொடுக்கலாம்ன்றதுக்காண்டி நாங்கள் விலை வச்சு எடுக்கிறது.
ஆ
ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி அறநூறு கிலோ போட்டு இறாலெல்லாம் கிலோ உங்களுக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு மிக்க மேடம்.
ஆ ஓகே. ஆ அந்த raal கிலோ ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு வரும்.
வெளிநாடு பாட்டி வந்து அப்படி கொடுக்கலாம். இப்போ சின்ன சும்மா அங்கே ஆக்கள் கொஞ்சம் ஆயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு அப்படி உங்களுக்கு இல்லை.
ஓகே.
kanavai வந்து உங்களுக்கு கிலோ ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு ஐம்பது.
ஆ ஓகே.
பின்னேரம் பண்ணி ஒரு ஆயிரம் ஆயிரத்தி எழுநூறு குறைச்சி விற்கிறோம்.
ஊசிக்கணை வேணாம் அது.
இதெல்லாம் ஊசிக்கலாம். அது பெரிய kanavai. இது கொம்பனி kanavai தான். இப்போ கொம்பனி அந்த விலைக்கு எடுக்குது இல்லை, விலை குறைவு.
ஆ
இப்போ நெஞ்சால் நாங்கள் கொஞ்சம் எடுக்கக்கூடியதாக இருக்குது.
ஆ ஓகே. அட இது என்ன மீன்?
இது பாரு என்ன
ஆ ஆ ஓகே.
கிலோ உங்களுக்கு ஆயிரத்தி அஞ்சூறு ஆயிரத்தி முந்நூறு அப்படி போகுது.
அந்த விலை.
ம் இது சீலா.
இந்த பெரிய மீன் என்ன மீன்? சீலா.
ம் இது உங்களுக்கு அப்படியே அஞ்சு கிலோவோட இருக்குது.
என்ன விலை வரும் அப்படியே? ஆ
கிலோ ஆயிரத்தி இருநூறு அப்படி ஆறாயிரம் கிலோக்கு.
ஆறாயிரம் ரூபாய் கிடக்கு.
ம் அதான்டா கிலோ அது இருபத்தம்பது முந்நூறுரூவா.
அந்த குட்டி மீன்?
அது சின்ன மீன் விலை குறைவு.
ஆ சின்ன அந்த இது பொறிக்காத பாவிக்க நான் முன்
ம் என்ன பொரியல்கள் அது என்ன நாய்க்குட்டிகள் அது சின்ன அந்த வளர்ப்பு நாய் குலைக்க அது இருக்கு. அதெல்லாம் கிலோ நூற்றி ஐம்பது இருநூறு.
ஆ அந்த விலையில அப்படி.
ம் இது பாரு, இது அது மாதிரி அது சின்ன பாரு.
மற்ற இந்த மீன்லாம் என்னது? வேற அந்த சின்ன குட்டி என்ன அந்த விலை.
இதெல்லாம் கிலோ ஆயிரம் வரும்.
இது kanavai சின்ன குட்டி அது என்ன ஊசி kanavai.
இது சின்ன ம் சின்ன kanavai. இது இது கிலோ ஆயிரத்தி இருநூறுவா.
இது என்ன விலை வரும் குட்டி? இந்த ஆயிரத்தி ஐநூறு.
அதான் ஆயிரத்தி அஞ்சூறுவா பெரிய அளவு ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா.
ஆ ஓகே. இப்போ இப்போ போன முறை விற்கிற மாதிரி இப்போ கொஞ்சம் கூடி இருக்கு என்ன விலை?
ம் இப்போ இனி இதாக குறைய குறையும். மினிமம் ரெண்டு மூணு மாதம் போது இல்லாமல் ஒரு எண்ணூறுரூவா எழுநூறு அப்படி விலை குறைய வரும்.
போக போக குறைஞ்சு அந்த விலை. இப்போ இப்போ நீங்கள் இதே இடத்துல இருப்பீங்க?
ஆனால் சின்ன ரெண்டா கூடுதலாக பாடும் அப்போ பட்டை கொஞ்சம் குறையும். இப்போ கொஞ்சம் மருந்து நான் இதில் ம் இதில் நான் வருஷம் அதில் ம் நான் நாலு மணிலேருந்து எட்டு எட்டு எட்டரை மணி பெரிய பாசோர் அதை எடுக்கிறது அங்கே அங்கே வியாபாரம் பாசோர் தான்.
ஆ நீங்கள் இதே இடத்துல இருப்பீங்க? இதில் இப்போ எல்லா நாளும் பெறுவீங்களா இல்லாடி இதில் இருப்பீங்களா? என்ன டைம் பெறுவீங்க? மத்தியானம் விடிய வேறு விடிய வியாபாரம் செய்யலாம். ஆ அங்கே வியாபாரம்.
ம் ம் இதெல்லாம் பாசோர் மீன், முழுக்க பாசோர் மீன் தான்.
ஓகே. இங்கே இந்த டைமில் பெறுவீங்க ஒரு நாள் வந்தால் அண்ணன் இதில் இருப்பேன், நீங்கள் வந்து வாங்கலாம்.
ம் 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 சரி.
ஓகே, நன்றி அண்ணா. சரி ஓகே. நாங்கள் இப்போ வந்து எல்லாம் பார்த்துட்டோம். எல்லாம் வியாபாரம் எல்லாம் கழிச்சு என்ன மாதிரி விலைகள் போகுது எல்லாம் சொல்லுங்க. இப்போ வந்து கொஞ்சம் விலை கூடன்னு சொல்லியிருந்தோம். என்ன காரணம்? அதாவது வந்து இப்போ சீசன் டைம் இல்லையா?
சீசன் காத்து
மீன் பிடி வர டைம் இல்லை. மற்ற சரியான காற்று அடிக்குது, சரியான காற்று அடிச்சு வந்துருது.
மீன் படம் அதானே?
மீன் படாது, மீன் படுது இல்லைன்னு சொல்லியிருந்தவ. இன்னும் ஒரு மாசம் ரெண்டு மாசத்தை வந்து பழையபடி மெலிஞ்சிருவேன்னு சொல்லியிருந்தவ. இப்போ நாங்கள் பொதுவாகவே நாங்கள் ஊர் சந்தைகளுக்கு வாங்கிக்க இங்கே விலையாண்டதால அங்கேயும் இங்கே வாங்கி விற்கிறதால அங்கேயும் விலையாக தான் இருக்கு.
அதான்
என்ன என்ன மாதிரி இப்போ ஊருக்கு வாங்க போறோம் வாங்க போறோம்
விலையா இருக்கும். அதான். ஓ, எந்த ஊர்கள்னு சொல்ல மாட்டோம். இல்ல, ஆனா உண்மையா விலையா இருந்தாலும் கேட்க கேட்க அவ்வளவு பெரிய விலைங்களுக்கு தெரியல.
ஊருக்கு சொல்ல மாட்டோம். ம் தெரியல.
நார்மலா நாங்க மற்ற சந்தையில வேண்டிட்டு.
இப்போ நாங்கள் முந்தைய வாங்கி kanavai வாங்கினோம், ஊசி kanavai ரெண்டாயிரத்தி முந்நூறு, இப்போ தான் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, அந்த இருநூறுவா வித்தியாசம் வித்தியாசம் இருக்குது.
ஓ ஓ இருநூறுவா கூட இருக்கோ. ம்.
மற்ற பொதுவாக சொல்கிறோம், இங்கே வந்தால் இப்போ பின்னிய நேரத்தில் இங்கே வந்தால் மலிவா வாங்கலாம், அதான் பொதுவாக சொல்கிறோம் எல்லாருமே.
ஓ, ஊருக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூறு விற்பாங்க.
அந்த விலை இப்போ ரெண்டாயிரத்தி எண்ணூறு மூவாயிரம் அப்படி இந்த இதுக்காக போய் கொண்டிருக்கோம்.
ம். ஓ, அதான்.
இப்போ வந்து இங்கே ஆயிரத்தி அஞ்சூறுரூவா சொல்கிற மீன் ஒரு இப்போ ஆயிரத்தி எண்ணூறுரூவா ரெண்டாயிரம் அந்த விலை. இப்போ வாங்கி வைக்கிற அளவுக்கு தாங்களுக்கு ஒரு லாபம் வச்சு வைக்கிற அது இருக்கும்.
ம். ஓ, இனிமேல் இங்கே இந்த கொண்டு போய் விற்கிறபடியா வைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குதானே.
மற்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இதுல இப்படி இருக்குது, ஆனால் கூரல்ல வாங்கிக்க அந்த கூரை இப்போ நான் ஒரு தொகையா வாங்க போறேன். இப்போ ஒரு பத்து வீட்டுக்கு சேர்த்து வாங்குறேன்னா கூரல்ல நாங்கள் வாங்கலாம்.
ஓ, மலிவா இருக்கும், மலிவா இருக்கும்.
இல்லாட்டி நாங்கள் கூரல்ல வாங்கி எங்களுக்கு கூலி போடும், மலிவா இருக்கும். கூரல்ல வாங்குற மலிவா இருக்கும்.
ஆ.
ஆனால் எங்களுக்கு கூலி போடும் கூரல் வாங்க. இப்போ ஒரு வீட்டுக்கு மட்டும் வாங்கிடலாம், அது வாங்கி வேணும்னா வெட்டி ஃப்ரிட்ஜ் வச்சுட்டு பத்து நாள் வைக்கணும்.
ம். முன் வீடு பின் வீடு எல்லாம் அம்மம்மா வீடு அத்தான் வீடு எல்லாருக்கும் வேண்டலாம்.
அப்படி சேர்த்து வாங்குறதுல கூரல் நல்லா இருக்கும்.
ஓ,
முடியல வந்து கூரல்ல வாங்கினா நல்ல. ஐயோ ஹெல்மெட் ஹெல்மெட்
டேய், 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 ஹெல்மெட் டேய். இப்போ ஒரு டிப்பர் வந்திருந்தா என்ன எல்லாம் மேட்ரா
ஏத்தி இருக்கு ஹெல்மெட்ல.
நல்ல காத்து. பாத்து இப்ப மீன் ஏன் படையில காத்து,
நல்ல காத்து அதான் காத்து. ஓகே,
இதுதான் காரணம். வந்து இப்ப நீங்க யாரும் நாய் பூனை வளர்க்குறீங்களாண்டா நல்ல மலிவா பண்ணலாம்.
இந்த சின்ன மீன் வாங்கலாம்
இந்த இவ்வளோ இருநூறு ரூபா.
இருநூறுவா.
ஆமா, இவ்வளோ. அதுக்கு ரெண்டு பெரிய மீனும் ஆனா சின்ன சின்ன. ஆனா இதுவுமே ஆக்கள் பொறிக்கிறதுக்கு வேண்டது.
சின்ன சின்ன மீன். ஓ பொறிக்கிறது வாங்குறது மூன்று கிடக்குடா, ரெண்டு இல்லை மூன்று, ஒன்று ரெண்டு மூன்று கிடக்கு.
ஆனா நாங்க பெரிய மீன் மூணு தானே, மிச்செல்லாம் சின்ன மீன்.
ஓ இங்கேயும் பார்த்தா நான் கிடக்கு, நாலஞ்சு கிடக்கு. அப்படியே அள்ளி போட்டு அதில் கிடந்து அள்ளி போட்டு.
அதான் பொறி அவிச்சு போட்டு நாயில குழைச்சு கொடுக்க இது கனகாலத்துக்கு கொடுக்கலாம்.
ம் ஓகே, நீங்களும் தேவைன்னா இங்கே வந்து வாங்கிக்கொள்ளலாம். அது உங்களோட சாய்ஸாக இருக்குது. இப்போ நீங்கள் சில பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து வாங்கிக்கொள்ளலாம். இல்லாட்டி இதால் போய் வேறு நீங்கள் இப்போ கார்னர் அங்கால மாதங்கள எல்லாம் அந்த பாதையால் போகாமல் இந்த பாதையில போய் வந்து வாங்கிக்கொள்ளலாம். ஓகே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ கொஞ்சம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Karan's Explore Jaffna ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, bye.